அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் adaikkala anpullankal channel. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா ஆசிரியர்களின் ஊர் பெயர்கள் பாகம் ஒன்று. ஃபஸ்ட்டு பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா கயத்தூர். அடுத்து ஜாதவ் பயேங். இந்தியாவினுடைய வனமகன் என அழைக்கப்படக்கூடிய ஜாதவ் பயேங் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா ஜோர் விராட். இந்த ஜோர் விராட் அப்படிங்கிற ஊரானது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா அஸ்ஸாம் மாநிலத்தில் அமைந்துள்ளது. அடுத்து முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா பசும்பொன். இந்த பசும்பொன் என்ற ஊரானது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா கடியலூர். அடுத்து பாரதியார். பாரதியார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா எட்டயபுரம். அடுத்து தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா தேரூர். அடுத்து நம்மாழ்வார். நம்மாழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருக்குருகூர். இந்த திருக்குருகூரினுடைய மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா ஆழ்வார் திருநகரி. அடுத்து திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா மேலகரம். அடுத்து பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா காஞ்சிபுரத்திற்கு அருகில் உள்ள திருவேக்கா. அடுத்து பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரம். அடுத்து முனைப்பாடியார். முனைப்பாடியார் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருமுனைப்பாடி. அடுத்து ஆலங்குடி சோமு. ஆலங்குடி சோமு அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா ஆலங்குடி. இந்த ஆலங்குடி என்பது எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா சிவகங்கை. அடுத்து திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா சீர்காழி. அடுத்து திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருவாமூர். அடுத்து சுந்தரர். சுந்தரர் அவர்கள் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருநாவலூர். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.